துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நினைச்சதை விட நிறைய விதமான இடங்கள்ல இவர்களுக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் தாங்க அதிகமாவே வந்திருக்கு இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் சரி பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை எதிர்த்து நம்மளால போராட முடியும் கண்டிப்பா அதை நம்ம சால்வ் பண்ணிடலாம் தீர்த்து வச்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில வளம் வரக்கூடிய நபராக இருப்பார்கள் ஆனா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறார்களோ அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர்கள் சரி பண்ண முயற்சிக்கும் போது அதை விட பெரிய பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு தவிக்கக்கூடிய நிலைமைக்குள்ள போவாங்க முக்கியமா இவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் தன்னுடைய வாழ்க்கையில தானே மண் அழிப்போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் நிறைய தடவை இது போன்ற விஷயங்கள்ல சிக்கி ரொம்பவே மன உளைச்சலுக்குள்ள போயிருக்காங்க அதாவது யாரோ ஒருத்தருக்கு தானே உதவி செய்யறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க உதவி செய்ய போயிருக்காங்க ஆனா உதவி செஞ்ச இவர் யாருக்காக செஞ்சாங்களோ அவர்களிடம் இருந்து இவர்களுக்கு வந்தது எல்லாமே பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் இவர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை அதிகமாவே பார்த்திருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் யார் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கிறார்களோ வைக்கிற அவர்களால் இவர்களுக்கு மிஞ்சினது கடைசியில இருக்கிறது ஏமாற்றம் மட்டுமாக தான் இருக்கும் இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் நல்லது பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில யாரும் மற்றவர்கள் நல்லது நினைக்கிறதும் கிடையாது நல்லது செய்வதற்கான முயற்சிகள் எடுப்பது கூட கிடையாது இவருடைய குடும்பத்தார்களை இவர்களுக்கு அதாவது எப்படி சொல்றதுனா வேண்டா வெறுப்பாக குடும்பத்தை வச்சிருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது முக்கியமா நல்ல விஷயங்கள் என்று எதையுமே இவர்களை பத்தி சொல்ல மாட்டாங்க யார்கிட்ட பேசினாலும் சரி என்ன பேசினாலும் சரி ஏதாச்சும் ஒரு தவறான விஷயங்களை புரிதலை வச்சுக்கிட்டு ரொம்பவே அசிங்கமாகவும் மட்டமாகவும் பேசி இவருடைய மனசை புண்படுத்துவாங்க முக்கியமாக நிறைய நபர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும்போது இவன் ரொம்ப நல்லவன்ப்பா இவனை போல யார் இருப்பா இவனை போல யார் நல்லவங்க இருக்க போறாங்க இந்த உலகத்துல அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல விதமா பேசியிருப்பாங்க ஆனா இவர்கள் அந்த இடத்த இல்லை தெரிஞ்சிருச்ச உடனே இவர்களை பத்தி இல்லாத பொழாது எல்லாத்தையுமே பேச ஆரம்பிச்சிருவாங்க அதுவும் குடும்பத்தார்களே வெளியாட்கள் பேசுனாங்கன்னா சரி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம் ஆனா இவருடைய குடும்பத்தார்களை இவர்களை பத்தி இது போன்ற இழிவான விஷயங்களை சொல்லி எல்லார் முன்பும் அசிங்கப்படுத்துறதே ஒரு நோக்கமாக வச்சிருக்கிறாங்க இவருடைய மனசுல இது எல்லாமே வடுவாக அப்படியே புண்ணு போல அப்படியே ரொம்ப நாட்களாக பதிஞ்சிருச்சுங்க என்றாவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்காதானோ அந்த தெய்வத்தை வேண்டாத நாட்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இத்தனை நாள் இவர்கள் வேணும்ன மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களில் துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கள் நல்லது நடக்கப் போகுது உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நல்லதுலாம் நடக்குமா அப்படின்னு கேட்பீங்க இனி அந்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்க சரி இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்க இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை கனி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் எல்லாமே நோக்கி உங்களுக்கு உள் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கோம் இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாறப்போகுதுன்றத பார்ப்பதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறோம் இது விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க அதாவது இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இதை எனக்கு செய்ய விருப்பம் சாமி நான் செய்யலாம்னு நினைக்கிறேன்னு பார்த்தும் நீங்க செய்யுங்க இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சரி தாராளமா இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா உங்களுக்கான பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே இருக்க போகுது அதனால விருப்பம் செய்யுங்க சரி துழாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் இவர்கள் அங்கே பெற போகிறார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்களாக கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் என்பது உண்டானுச்சு முக்கியமா இவர்கள் யாரை அதிகமாக நம்பினார்களோ அவர்கிட்டயே இவர்கள் போய் கையேந்தி விற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு காரணம் இவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் என ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் இருந்து பறித்து தனக்கானதாக மாத்திக்கிட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய சொந்து சொத்து பணம் அவர்களுக்கானது எல்லாத்தையுமே எப்படியாவது தன் பக்கம் அபகரிச்சுன்ற ஒரு காரணத்தினால இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை ஏமாற்றி முழுவதுமாக ஏமாற்றி நம்பிக்கை துரோகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லைங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில போராடினாங்களோ அந்த ஒரு விஷயத்துல தோல்விகள் என்பது கிடைச்சிச்சு இனி அது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடன் வாங்கி வச்சுட்டீங்க தெரியாது உங்ககிட்ட வாங்கிட்டப்பா கடனை இப்படி என்ன சாவடிக்கிறீ அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த கடன் பிரச்சினைனால நொந்து போயிட்டு இருந்தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படியாவது கடன் இல்லாத வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட மாட்டோமா இந்த கடன் அடைச்சிட்டு நிம்மதியா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா அப்படின்ற மாதிரியும் ஒவ்வொரு நாளுமே மனச்செலவுல அந்த கடவுளை பிரார்த்தனை செய்யாத நாட்களே கிடையாது ஏன்னா அப்படி சுராமராஜனுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனையினால ரொம்பவே மன உளைச்சலுக்கு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா ஒரு சில தினங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னா அதை தீர்த்துட்டு வாழ்க்கையில நம்ம மாறி முன்னேறி போயிடலாம் ஆனா ஒவ்வொரு தினமும் அப்படின்ற மாதிரி இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே இருந்துச்சு இவர்கள் நிலையாக நிற்க கூட முடியல அப்படி கீழே வீழ்த்தப்பட்டாங்க தள்ளி விடப்பட்டாங்க எல்லோரும் சேர்ந்து இவர்கள் மேல ஏறி உட்கார்ந்து அமுக்கி இவர்களை ஒண்ணுமே இல்லாம மூச்சு விடுவதற்கு கூட வழி இல்லாம செஞ்சுட்டாங்க இப்படி வாழ்க்கையில இருந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப காலமா ஆசைப்பட்ட மாதிரி கடன் இல்லாத பணப்பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் நாட்கள் ஆசை மட்டும்தான் பட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களா அது நிறைவேறி இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகுது முக்கியமாக இவர்கள் எந்த ஒரு இடத்துல தோத்துட்டோன்னு நினைச்சு அழுதாங்களோ கண்ணீர் விட்டாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ அதே இடத்துல இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில வெற்றி கொடியை நாட்டு எல்லோர் முன்பும் மதிப்பு மிக்க நபராகவும் எல்லாரிடம் முன்பும் எல்லார் முன்பும் நான் சொல்றேங்க ஒரு நல்ல மனிதனாகவும் வளம் வர ஆரம்பிப்பார்கள் எத்தனை நாட்கள் தோற்றுருக்காங்க ஆனால் தோத்துதல் எல்லாத்தையுமே இன்றைய தினத்துல மூடி மொழி தூரமா வச்சிட்டு இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களும் தொல்லைகளும் இருந்திருக்குங்க அப்படிப்பட்ட துன்பங்களில் இருந்தும் தொல்லைகளில் நீ வரக்கூடிய காலங்களில் வெளியே வந்து இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்களோ எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில வேணும்னு ஆசைப்படுறாங்களோ அது இவர்களுக்கானதாக மாறும் இவர்கள் இழந்த விஷயத்தை இவர்கள் மீட்டெடுத்து வாழ்க்கையினுடைய அந்த உச்சக்கட்ட எல்லைக்கினுடைய உயரத்திற்கு சென்று எல்லார் முன்பும் பதில் மிக்க ஒரு நபராக வர வர ஆரம்பிப்பார்கள் இது வரக்கூடிய காலங்களில துலாம் ராசினுடைய பிரச்சனையாக கருதப்பட்ட தொழில இருக்கக்கூடிய நஷ்டங்கள் எல்லாமே இது லாபக லாபகரமாக இருக்கும் ரொம்ப நா காலமாகவே இந்த துலாம் ராசிக்காரர்கள் தொழில பெரும் பிரச்சனை சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க முக்கியமா தொழில் ஏற்பட்ட பிரச்சனைனால யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நமக்காக இருக்காங்க யார் நம்மகிட்டே இருந்து பறிக்க நினைக்கிறாங்கன்றது எல்லாமே இவர்களுக்கு புரியாமலே புரியாத புரியா இருந்துச்சு ரொம்ப நாட்களாகவே இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் கூட ஏற்பட்டுச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு இவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சரிங்க அந்த இடத்திற்கு இவர்கள் சென்று அடைவார்கள் அதுவும் யாருடைய துணையும் இல்லாமல் யாரும் இவர்களுக்கு உதவி செய்யாமல் இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க ஏன்னா அப்படிப்பட்ட நபராக மாற இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய சின்ன சின்ன துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருப்பதும் உங்களுடைய பிள்ளைகள் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்காமல் இருப்பதும் நீங்க சொன்னீங்கன்னா அதற்கு விதந்தாபாதமாக ஏதாவது சில விஷயங்களை செய்வதும்னு ரொம்ப காலமா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க நீங்க அவர்களுக்கு புரிய வைக்க பல விஷயங்களை செஞ்சு முயற்சி பண்ணீங்க ஆனா எந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலும் சரி நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா நீ யாரு அப்படின்ற மாதிரி தன்னுடைய குடும்பத்தார்களே யார் என்னன்னு கேட்குற மாதிரி விதத்துல நிறைய விஷயங்களை அவமானப்படுத்திருக்காங்க இவர்களுக்கு கோபம் வரும் ஏன்டா இப்படி பண்ற கொஞ்சம் சொல்றதை கேட்குற நான் சொல்ல தப்பா இருக்காதுரா அளவுக்கு தான் சொல்றேனே இவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு அறிவுரைகள் கூறினாலும் உனக்கே வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாது நீ எனக்கு சொல்றியான்ற மாதிரி பிள்ளைகளும் சரி அதை எடுத்த சகோதர சகோதரிகள்னு ஒவ்வொருத்தரும் ஏன் நண்பராக இருந்தாலும் சரிங்க நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணுன்ற மாதிரி நிறைய நபர்கள் இவர்களுடைய வார்த்தைகளை மதிக்காமலும் அவ்வமானப்படுத்தி இருக்காங்க எல்லோரும் முன்பும் ஒருத்தங்க முன்னாடி நம்ம அவமானப்படுறோம்னாலேயே அதுக்கப்புறம் நமக்கு கூலி குறுகிறோம் அது போன்ற ஒரு வாழ்க்கையில கூணி குறுகி என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்பவே அழுதுருக்காங்க இருக்காங்க தனியார் தன்னுடைய கஷ்டங்களை கூட யார்கிட்டையும் பகிர்ந்துக்க நினைக்கல இந்த துலாம்ராசி கார்கள் ஏன்னா தன்னுடைய கஷ்டங்களை யாரையாச்சும் பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சாலும் அதுக்கும் கேலி கிண்டல்னு செய்றாங்களே என்று ஒரு வருத்தம் தான் இவருடைய மனசுல ஒருத்தங்களுக்கு கஷ்டம் வரும்போது அதை நம்ம ஒருத்தங்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னா அதுல நமக்கு மகிழ்ச்சி கிடைக்காது ஆனா அதுல இருந்து ஒரு எப்படி சொல்றோம்னா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் நமக்காக இவங்க இருக்காங்கன்ற எண்ணம் வரும் அப்படி சொல்லும் போது கூட இவருடைய மனசை காயப்படுத்துன்றதுக்காக சில வார்த்தைகளால சில விஷயங்களை கூறி அவமானப்படுத்துவது அசங்கப்படுத்துவதில் இருந்தால் தான் தன்னுடைய கஷ்டங்களை வெளியே சொல்ல மனசு வரும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில துன்பமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபராக இருந்தார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க ஆரம்பிப்பார்கள் எவ்வளவோ நாட்கள் காத்திருந்த இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் இவர்கள் என்ன நினைச்சாங்களோ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறப்போகுது இனி துன்பமில்லாத மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் சரி இப்போ உங்களுக்கான பரிகாரத்தை என்னன்னு பார்ப்போம் அதாவது உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றத்தை நம்ம பார்க்க புகழும் என்பதை பார்த்தாச்சு இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க இல்லாதவங்க விற்க ஆனா இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது கிடைக்கும் துழாம் ராசினுடைய வாழ்க்கையில ராசி அதிபதியாக இருக்கிறது சுக்கர பகவான் கடவுளாக இருப்பது மகாலட்சுமி நீங்க வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில உங்களுடைய வீட்டு கதவை நீங்க திறக்கும்போது எல்லாமே மகாலட்சி தாயே வருங்க ஐஸ்வர்யம் தருங்க அப்படின்னு இந்த ஒரு வார்த்தைய ஒரு மூன்று புற உச்சரிச்சுட்டு உங்களுடைய வீட்டு கதவை திறங்க இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டு கதவை திறக்கும் போது இது போன்ற சொல்லி விட்டு நீங்க திறந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ துன்பங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்துருப்பீங்க அதை எல்லாத்துக்குமான தீர்வாகவும் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற துன்பங்களுக்கான தீர்வாகவும் எல்லாமே பணப்பிரச்சனைகளை கூட முழுவதுமாக நீங்க உங்களால் இதை வார வாரம் செய்ய முடியாமல் போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க முக்கியமாக சொல்ல போனால் டிசம்பர் இந்த வருஷம் அதாவது டிசம்பருக்குள்ள நீங்கள் எப்ப வேணாலும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகலாம் ஆனால் உங்களுக்காக நேரமாக நாளைய தினமே உங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிறதுனா அமாவாசை தினம் இருக்குது முக்கியமாக இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிவராத்திரி நாள் அமைஞ்சிருக்குது இந்த ஒரு பதிவை இன்னைக்கு நீங்க பாக்குறீங்கன்ற போது குலதெய்வம் தான் இருக்கீங்கன்ற போது கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம் கோயிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டுவாங்க முக்கியமா சொல்ல போனா இந்த நாட்கிழை இதை நீங்க எட்டு வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களில் துண்டு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீரும் இன்னைக்கு தினம் அம்மாவாசைங்கிறது உங்களுக்கு மிகவும் பலன் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படி இன்னைக்கு முடியல போக முடியாம போச்சு இல்லை நாளைக்கு முடியாம போச்சுனாலும் பரவாயில்லைங்க உங்களுக்கு எப்போது அதற்கான நேரங்கள் கிடைக்குதோ அப்போது நீங்க போயிட்டு உங்களுடைய தெய்வத்தை வேண்டிட்டு வாங்க நிச்சயமா இதை நீங்க எப்ப செஞ்சாலும் சரிங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இது முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய பரிகாரமாக இருக்கும் ஏன்னா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு காலடி மண்ணை எட்டு வருவது அதை வீட்டில் இவாசனை கட்டுவதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அதை நீங்க சரியான முறையில செஞ்சு முடிச்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே மாற்றம் ஏற்பட்டு நன்மைகளையும்